ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரில் பாரதி கார்டனுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. Ground floor, first floor and second floor அவைலபிளாக இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஒரு கடையோடு இருக்குது இந்த வீடு. 20க்கு 10 சைஸ் ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. கடை பார்த்தோம்னா 20க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க 10க்கு 8 சைஸில். ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Painting work வந்து ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ட்ரிபிள் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்துட்டு 11க்கு 16 சைஸ். பெட்ரூம் 20க்கு 10 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 10 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 8 சைஸ் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஏஜ் பார்த்தோம்னா 3 இயர்ஸ் ஆகுது இந்த பில்டிங் எழுப்பி. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு 10 இயர்ஸ் ஆகுது. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா மாதம் 22,000 வாடகை வந்துட்டுருக்கு. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஓட்டு வீடு மாதிரி எடுத்திருக்காங்க. 10க்கு 16 சைஸில் ஒரு கிச்சன், 10க்கு 10 சைஸில் ஒரு ரூம் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.